அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் படிச்சிட்ருக்கோம். இது எல்லா தேர்வுக்கும் போட்டி தேர்வுக்கும் உரியது. சர்வீஸ் கமிஷன்லேருந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கள்லேருந்து ஏங்க நம்ம பேசுகிறது கூட இதெல்லாம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம் பார்க்க போவது என்ன அப்படின்னா, இணைப்பு சொற்கள் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த இணைப்பு சொற்கள் அப்படின்னா என்ன அப்படின்னாங்க, இந்த சொற்றொடர்கள் இருக்குல்ல, நீங்கள் என்னமோன்னு நினச்சிக்காதீங்க. சொற்றொடர்கள் அப்படின்னா என்னமோ கிடையாது, ரெண்டு வாக்கியங்கள். அதை தான் நம்ம வாக்கியத்தை தான் சொற்றொடர் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டு வாக்கியத்தை நம்ம ஏற்கனவே தனி வாக்கியம், கலவை வாக்கியம் இதெல்லாம் படிச்சிருப்போம். இது பாடம்னு நம்ம படிக்கிறோம். இப்போ ஒன்றும் இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு தனி வாக்கியம்தான். வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறது ஒரு வினா வாக்கியம். வீட்டுக்கு போயிட்டீன்னா அப்புறம் என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறது ஒரு தொடர் வாக்கியம். வீட்டுக்கு போயிட்டீன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ, கலவை வாக்கியம். ஏன்னா ஒரு தனி வாக்கியமும் அதை இணைக்கக்கூடிய ஒரு சொல்லை போட்டு எழுதுறது தொடர் வாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லி ஏற்கனவே இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இணைப்பு சொற்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையானது தான், ஒன்றுமே கஷ்டம் அப்படின்னு கிடையாதுங்க. நம்ம அடுத்தவங்க பேசும்போது நம்ம கவனிச்சாலே என்னென்ன சொற்களை இடையில நம்ம இணைத்து பேசுகிறோம் அப்படிங்கிறது புரியும். அந்த சொற்களுக்கு தான் இணைப்பு சொற்கள் அப்படின்னு பேர். இப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்களேன். அதனால், அப்படியானால், அல்லது, அவ்வாறு எனில், ஆனால், ஆகையால், ஆகவே, ஆதலால், ஆயினும், இருந்தாலும், இருந்தால் மட்டும், எனில், ஏனெனில், எவ்வாறு, இந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் எல்லாமே இணைப்பு சொற்கள் தான். இப்போ நம்ம சான்றுகள் கொடுத்துருக்கிறேன் பாருங்களேன். தொடர்ந்து மழை பெய்தது, அதனால் நான் வரவில்லை. இந்த அதனால்னு எழுதுறோம் பாருங்க. நான் வரவில்லை அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தையும் தொடர்ந்து மழை பெய்ததுங்கிற வாக்கியத்தையும் தனித்தனியாக போட்டோம்னா பொருள் தனித்தனியான பொருளை தரும். இப்போ தொடர்ந்து மழை பெய்தது அதனால் நான் வரவில்லை அப்படின்னு போடும்போது ரெண்டு வாக்கியமும் இணைந்து ஒரு பொருளை நமக்கு தருகிறது. அதே மாதிரி பாருங்க, தொடர்ந்து மழை பெய்கிறது, சரியா போச்சு. தொடர்ந்து மழை பெய்கிறது, அதுக்கு என்ன பண்ணணும்? இது வினா. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கறது வினா. தொடர்ந்து மழை பெய்கிறது, ஆகவே குடை கொண்டு வா. அப்போ குடை கொண்டு வா அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஏன் குடை கொண்டு வர வேண்டும் கேள்வி கேட்குறோம்ல, அந்த ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்படின்னா ஏனெனில், ஏன் கொண்டு வர வேண்டும் என்றால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. பாடம் புரியுதுங்களா உங்களுக்கு? கொஞ்சம் கவனித்து கேட்டிங்கன்னா புரியும். இதை பாருங்க, தொடர்ந்து மழை பெய்கிறது, ஆகவே குடை கொண்டு வா. அடுத்தது பாருங்க, தொடர்ந்து மழை பெய்கிறது, அதனால் குடை கொண்டு வா, அதற்காக குடை கொண்டு வா, எனவே குடை கொண்டு வா. இப்படி எல்லாம் போடலாம். மழை பெய்கிறது எனவே குடை கொண்டு வா, மழை பெய்கிறது அதனால் குடை கொண்டு வா, மழை பெய்கிறது அதற்காக குடை கொண்டு வா. ஏதோ ஒரு இணைப்பு சொல். அடுத்தது பாருங்க, தொடர்ந்து உழைக்கிறேன், நான் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கிறேன், ஆயினும் துன்பப்படுகிறேன், ஆயினும் துன்பப்படுகிறேன். இப்போ தொடர்ந்து உழைக்கிறேன், அதற்காக பாடுபடுகிறேன் அப்படியும் நம்ம சொல்லலாம். தொடர்ந்து உழைக்கிறேன் ஆயினும் துன்பப்படுகிறேன் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம போடுறோம். மாலையில் படிக்கலாம் அல்லது விளையாடலாம். இந்த அல்லதுங்கிறதும் இணைப்பு சொல் தான். குடும்பத்தோடு வெளியூர் செல்கிறோம், அதனால் வர இயலாது. அப்போ அது ஆகையால் வர இயலாது, அதனால் வர இயலாது, ஆகவே வர இயலாது அப்படின்னு நாம் எழுதலாம். அடுத்தது பாருங்க, நான் பாடம் எழுதவில்லை. இப்போ நான் பாடம் எழுதவில்லை ஏன் அப்படின்னு கேட்டால் கேள்வி வாக்கியமாயிடும். அது ரொம்ப எளிமை. ஒரு வாக்கியத்தை போட்டுட்டு முழு வாக்கியத்தை எழுதிட்டு பக்கத்தில் ஏன் எதற்காக அப்படிங்கிற அந்த வினா சொற்களை எல்லாம் நம்ம ஏற்கனவே வினா சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அந்த வினா எழுத்துக்களை, வினா சொற்களை, வினா பொருளை தரக்கூடிய வார்த்தைகளை போட்டோம்னாலும் அது வந்து வினா எழுத்தாக மாறும். இந்த இறுதியிலே இருக்கக்கூடியதை நான் பாடம் எழுதவில்லை அப்படிங்கிறத வில்லையா அப்படின்னு போட்டால் வினா வாக்கியமாக மாறிடும். அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் கூட பெரிய பெரிய பொருளை தரக்கூடியதாக மொழியிலே அமைகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. அதனால் பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் நாம் பழகி கொள்ள வேண்டும். இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நான் பாடம் எழுதவில்லை ஏனெனில் நேற்று எங்கள் வீட்டில் மின்சாரம் இல்லை. நேற்று எங்கள் வீட்டில் மின்சாரம் இல்லை, அதனால் நான் பாடம் எழுதவில்லை. இப்போ இந்த சொல்லு பாருங்க, மாற்றி போடுறோன்னு வச்சுக்கோங்க. நான் பாடம் எழுதவில்லை ஏனென்றால், ஏனெனில் நேற்று எங்கள் வீட்டில் மின்சாரம் இல்லை. இப்போ இந்த வாக்கியத்தை மாற்றி போட்டு பாருங்களேன். நேற்று எங்கள் வீட்டில் மின்சாரம் இல்லை, அதனால் நான் பாடம் எழுதவில்லை. அப்போ அந்த இணைப்பு சொல் மாறும்போது பொருள் எப்படி இந்த வாக்கியங்கள் மாறுது பார்த்தீங்களா? அதனால் இணைப்பு சொற்களை மிக நன்றாக கவனித்து நாம் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது பாருங்க, ஆயிரம் தான் சொந்தங்கள் இருந்தாலும், அந்த இருந்தாலும் அப்படிங்கிறது தான் இணைப்பு சொல். ஆயிரம் தான் சொந்தங்கள் இருந்தாலும் எங்கள் அம்மா போல ஆவார்களா அப்படின்னு நம்ம கேட்கும்போது எவ்வளவுதான் சொந்தங்கள் இருக்கட்டுமே, அப்போ பாருங்க இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி தாங்க வரக்கூடிய இணைப்பு சொற்கள் அப்படிங்கிறது மிக மிக எளிமையானது தான். அது ஒன்றும் ரொம்ப பெரிய கடினமானது அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் 2-3 உதாரணம் சொல்கிறோம் பாருங்க. அறிவு வளர்ச்சிக்கு நூல்கள் தேவை, ஆகவே, அதுதான் இணைப்பு சொல். ஆகவே ஊர்தோறும் நூலகம் அமைத்திட வேண்டும். அதே மாதிரி நாங்கள் கடற்கரைக்கு செல்கிறோம், ஆகையால் எங்கள் வீட்டில் இன்று நாங்கள் சமைக்கவில்லை, ஏன்னா வர்ற வழியிலேயே சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு இருக்கோம். அந்த மாதிரி அதே மாதிரி தான் சொற்களை நாம் பயன்படுத்தும்போது இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ பாரு, தாத்தாவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியானால் நானே அவரை காரில் அழைத்து செல்கிறேன். அப்படியானால் நானே அவரை அழைத்து செல்கிறேன். அதில் அப்படியானால் அப்படிங்கிறதும் இணைப்பு சொல்லுதான். சரவணன் மதுரைக்கு செல்வதாக இருந்த போதும், ஊருக்கு போகலான்னு இருந்தான், இருந்த போதும், அப்படி இருந்த போது கூட வேலை காரணமாக போக முடியவில்லை அப்படின்னு வரும்போது இருந்த போதும் அப்படின்னு சொல்லக்கூடியதும் என்னது? இணைப்பு சொல் தான். இந்த மாதிரி நாம் இணைப்பு சொல் அப்படிங்கிறத நீங்கள் ஒன்றும் புதுசாக கற்றுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த பேசுகிறாங்கல்ல, அவங்க பேசும்போது நீங்கள் கவனித்து பார்த்து கொண்டே வந்தால் ரெண்டு வாக்கியங்களை இணைக்கிறதுக்கு அவங்க எந்த சொல்லை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே அது நமக்கு புரிய ஆரம்பிச்சிரும், நம்ம எழுத ஆரம்பிச்சிருவோம். அதனால நமக்கு அருகிலேயே பதில்கள் எல்லாம் இருக்கின்றன. அதை நம்ம சொல்லி பார்த்தா நமக்கு அது புரிந்துவிடும். சரியா? தமிழ் ரொம்ப எளிமையானது. அப்படியே வாழைப்பழம் சாப்பிட்ற மாதிரி தோலை மட்டும் உரிச்சிட்டா அப்படியே போட்டு முழுங்கிடலாம். இது ஒன்றும் கடினம் இல்லை. பலாப்பழம் மாதிரி உரிச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது வாழைப்பழம் மாதிரி அப்படி லேசாக தோலை உரிச்சிட்டு அப்படியே போட்டு முழுங்குற மாதிரி தமிழ் அவ்வளவு எளிமையானது. தேன் மாதிரி அப்படியே கையில் ஊற்றுனா அப்படியே குடிக்க வேண்டியது தான். அதனால் நீங்கள் மகிழ்ந்து படிங்க. மகிழ்ச்சியாக நம்ம எதை செஞ்சாலுமே அது நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை கடினம்னு நினச்சோம்னா தான் அது ரொம்ப நமக்கு கடினமாக இருக்கும். தொடர்ந்து படிப்போம் நம்ம. வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு உபயோகமாக இருக்கும். நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.